அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனல் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்களை நமது சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோங்க. Sun direct H D set top பாக்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க சன் டைரக்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் இலவசமாக வந்துடும். Tamil H D economic pack activate பண்ணி நாங்கள் கொடுத்துருவோங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு சேட் செய்து உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்க முடியுங்க. இந்த Sun Direct H D set top பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற பலவிதமான ஆஃபர்கள் வந்த உடனே அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா Sun Direct H D set top box தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை சைடில் வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் சன் டைரக்ட் ஹெச்டி ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டுக்கான ரெண்டு பேட்டரியும் பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்கங்க.
இந்த Sun Direct H D set top box பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கில் தாங்க மேக் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சூப்பராகவே இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கான்றதை பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் சைடிலே பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏர் வென்டிலேஷன், அதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் ஒரு ஏர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி சைடு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக ஆண்டனா இன் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவி அவுட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய டிசிஐஎன் போர்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த Sun Direct H D set top box மூலம் நீங்கள் ரெண்டு ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று ஏவி மூலிமா சிஆர்டி கலர் டிவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று ஹெச்டிஎம்ஐ யூஸ் பண்ணி நார்மல் எல்இடி ஸ்மார்ட் டிவிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாக்ஸ் நம்மளுக்கு தமிழ் ஹெச்டி எக்கனாமிக் பேக்கோட வருதுங்க. பன்னெண்டு மாதம் இலவசமாக வந்துடுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த Sun Direct H D set top பாக்ஸில் உங்களுக்கு ஹெச்டி தமிழ் எக்கனாமிக் பேக்கோட வருதுங்க. இந்த தமிழ் ஹெச்டி எக்கனாமிக் பேக்கில் என்னென்ன தமிழ் சேனல் வருதுன்றதை நான் சொல்கிறேங்க. Sun T V H D, K T V H D, Sun Music H D, Vijay H D, Sun T V, K T V, Sun Music, Sun Life, Sun News, Aditya, Chutti T V, அதுக்கப்புறம் Tamil Cinema Club, Vijay, Vijay Super, Vijay Takkar, Zee Tamil, Mega T V, அதுக்கப்புறம் கலைஞர் டிவி, கலைஞர் இசையருவி, கலைஞர் சிரிப்பொலி, கலைஞர் முரசு, கலைஞர் செய்திகள், கலைஞர் சித்திரம், கலர்ஸ் தமிழ், Jaya T V H D, Jaya plus, Jaya Max, Jaya movie, News eight Tamil Nadu, Travel X P Tamil, Discovery Tamil, Cartoon Network H D, அதுக்கப்புறம் Surya H D, Nick, Sonic, Nick Junior, Sony Way, C N News பதினெட்டு, Star Post one Tamil H D, Star Post two Tamil H D, எல்லா தமிழ் சேனலும் உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆகிடுங்க. இந்த லிஸ்ட்டு வேணுமானாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் சென்ட் பண்ணுறேன். ஸ்க்ரீன்லேயும் இந்த லிஸ்ட் சேனல் லிஸ்ட்டை நான் காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.